உலகெங்கும் நிறைந்திருக்கும் தமிழ் நேயர்கள் அனைவருக்கும் எமது மனமார்ந்த வணக்கம். நான் உங்கள் ஜோதிடர் அந்தியூர் சுதாகர், பாரம்பரிய முறை ஜோதிட ஆராய்ச்சியாளர். இன்று நாம் காணக்கூடிய தலைப்பு, மீனராசி அன்பர்கள் தன்னுடைய பதினொன்று லாபஸ்தானாதிபதியும் பன்னிரெண்டாம் பாவாதிபதியும் தன்னுடைய ராசியில் ஜென்ம சனியாக நின்று அவர் வக்ர நிலையில் இருக்கிறதுனால உண்மையை சொல்லணும்னா இந்த வக்ர நிலையால் நிறைய பாதிக்கப்பட்டுட்டீங்க, ரொம்ப மன உளைச்சல் அடைஞ்சிட்டீங்க, சில அவமானங்களை சந்திக்கக்கூடிய நிலைமைகள், அதாவது இருதலை கொள்ளியாக நின்றுட்டேன் அப்படின்னு நம்ம சொல்லுவோம். எப்படின்னா எதுவுமே செய்ய முடியல என்னால், எதற்குமே வழி கிடைக்கல, அப்படியே டோட்டலாக பிளாக் ஆகி ஜாம் ஆகி நின்னா எப்படி இருக்கும் அப்படி. பட் அதையும் தாண்டி ஹார்ட் ஒர்க், கடின உழைப்பு மட்டும் இல்லை, விடாமுயற்சி, இது எல்லாத்தையும் கடந்து பண்ணி இன்றைக்கி அப்படியே மேனேஜ்மெண்ட் பண்ணி போய் போயிட்டுருக்கிறீங்க. பட் ஆனால் என்ன பண்ணாலும் ஒன்றுமே பண்ண முடியல. நெருக்கடிகள் ஒரு பக்கம், மன அழுத்தங்கள் ஒரு பக்கம், தேவையில்லா நெருக்கடிகள் வந்து பண விஷயத்தில், குடுக்கல் வாங்கல் ரீதியில். உண்மையை சொல்லணும்னா இந்த வக்கர நிலையில் சனி உட்காந்து டைரெக்டாக ஏழாம் இடத்தை பார்க்குறார். ஏழுன்றது என்ன? உங்களுடைய கணவர், கணவனுக்கு உங்களுடைய மனைவி. அப்போது அந்த இடம் பாதிக்கப்படும். அந்த இடம் எப்படி பாதிக்கப்படும்னா அதே இடம் தான் நட்பு. அப்போது நட்பு ரீதியில் தன்னை சுற்றி இருக்கிற சொந்த பந்த ரீதியில் ஏதோ ஒரு பிரச்சனை தேவை இல்லாமல் உள்ள என்ட்ரி ஆகி இல்லாத ஒரு விஷயம் இருக்கிற மாதிரியான ஒரு ஃபோக்கஸ் உண்டாக்குறதுக்கு உண்டான வாய்ப்புகள் அதிக அளவில் உண்டு. இதனால் மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் உருவாயிடும். இந்த மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் என்ன ஆகும்னா இனம் புரியாத ஒரு விரதி வெறுப்பை உண்டாக்கி பல பேர் வாழ்க்கையில் டைவர்ஸ் வரைக்கும் போகக்கூடிய சூழல்கள் எல்லாம் உண்டாயிருக்கு. அதனால் நான் உங்களுக்கு என்ன சொல்கிறேன்னா, இந்த நேரத்தில் உங்களுக்கு கோபம், ஆக்ரோஷம், வேகத்தை விட விவேகம் ரொம்ப அவசியம். ஒரு சில விஷயங்கள் கொஞ்சம் ஆற விட்டு பொறுமையாக பேசி நின்று நிதானமாக செயல்படும் பொழுது அங்கே இருக்கிற உண்மையினுடைய விளக்கங்கள் உங்களுக்கு தெரிய வரும். அதனுடைய தெளிவு உங்களுக்கு அந்த பிரச்சனை அழகாக சால்வ் ஆகிடும். ஏன்னா இப்போ குரு ப்ளஸ் குருவும் வக்கரனிலிருந்து இயல்பு நிலைக்கு வந்துட்டார், உங்களுடைய ராசினுடைய அதிபதி. சனியும் வக்கரனிலிருந்து நவம்பர் இருபத்தி ஏழில் நிவர்த்தியாகி இருபத்தி எட்டுலேருந்து இயல்பு நிலைக்கு வரப்போகிறாரு. அப்போ இரு இயல்பு நிலைக்கு வந்துட்டாலே இந்த பிரச்சனைகள் எல்லாம் சால்வ் ஆக போகுதுன்னு அர்த்தம். இதெல்லாம் சால்வ் ஆகிறது மட்டும் இல்லாமல் உங்களுடைய கடன் பிரச்சனைகள், ஏன்னா உங்கள் ஃபோக்கஸ் எல்லாம் அங்கே தான் இருந்தது. எங்கே யாராவது இத்தனை வருஷமாக நம்மளை பார்த்து நீ எவ்வளோ வேணாலும் கேளு நான் கொடுக்குறேன்ற அளவுக்கு வாழ்ந்தால் இப்படி இருக்கணும் அப்படின்ற அளவுக்கு நாம் இருந்தோம். இன்றைக்கி நம்மளை பார்த்து விமர்சனம் பண்ணக்கூடிய அளவுக்கு தன்னை கெதிரில் நின்று பேச யோசிக்கக்கூடியவங்க கூட இன்னைக்கு தன்னை விமர்சனம் பண்ணிடுவாங்களோ, தன்னை ஒரு கேள்வி கேட்டுருவாங்களோ பண விஷயத்தில் அப்படின்ற ஒரு பயம் உங்களுக்குள்ளே இருந்தாலும் அதையும் தாண்டி அழகாக எல்லாத்தையும் மேனேஜ்மெண்ட் பண்ணிட்டு வந்தீங்க. இதற்கு நடுவில் எல்லாத்தையும் ஃபோக்கஸ் பண்ண முடியல. அதுவும் குறிப்பாக பிள்ளைகள் விஷயம் வரைக்குமே நான் சொல்கிறேன். இது உங்களுக்கு தேவையில்லாத அவமானங்களை தரக்கூடிய அளவுக்கு ஒரு சூழலை உண்டாக்குற நிலைமைகள் கண்ணுக்கு தெரிஞ்சுது. அப்போது இங்கே என்ன நடக்குதுன்னா, இந்த கிரகங்கள் இரு கிரகங்கள் ரொம்ப அவசியம். குரு பிளஸ் சனி இருவரும் வக்கர நிலையில் இருக்கும் பொழுது வாழ்க்கையே இருண்டு போன மாதிரியான சில விஷயங்கள் சிலருக்கு கொடுத்துருக்கும். பட் அது எல்லாமே அழகாக ரிலீஃப் ஆகி ஒரு பெரிய வெளிச்சமான ஒரு சூழலுக்கு வரக்கூடிய காலமாக அமைய போகுது. இது உங்கள் வாழ்க்கையில் பெரும் மாற்றத்தை உண்டாக்கும். அது வளர்ச்சி பாதையை நோக்கி போகக்கூடிய தருணமாக இது இருக்கும். உங்களுடைய வேலை சார்ந்த ரீதியில் உங்களுக்கு நடந்த சூழ்ச்சிகளும் உங்களுக்கு கிடைக்கிற ப்ரமோஷனை பறிக்கக்கூடிய அளவுக்கும் சில வேலைகளும் அதனால் இத்தனை நாட்களாக தடப்பட்டு இன்றைக்கி உங்களுடைய எமோஷனலை டச் பண்ணி நீங்களே வெளியில் போகிற அளவுக்கு ஒரு சூழலை உண்டாக்கியிருப்பாங்க. பட் அதை கம்பல்சரி அவசரப்பட்டு ஆத்திரப்பட்டு எதையாவது பேசினா அது உங்களுக்கு தான் பிரச்சனை. அமைதியாக இருந்தீங்கன்னா அந்த இடத்துல ரீஎன்ட்ரி கொடுத்து பெரிய லெவலில் ரீச் ஆகிடுவீங்க. அந்த வாய்ப்பு உங்களுக்கு இருக்குது. முயற்சியை பலப்படுத்துங்க. அரசியல் துறையில் நீங்கள் இருக்கிறீங்கன்னா இந்த காலம் உங்களுடைய காலம். இப்போ உங்களுக்கு நல்ல வாய்ப்பு வரும். புது புது முயற்சிகள் பெரிய லெவலில் சக்ஸஸ்ஃபுல் கொடுக்கும். மிஸ் பண்ணிடாதீங்க. அதே நேரத்தில் நீங்கள் வந்து பிஸ்னஸ் ரீதியில் போட்ட இன்வெஸ்ட்மெண்ட்டை பெருக்கி நல்ல அந்த பிஸ்னஸை அருமையாக கொண்டு வந்திருப்பீங்க. பார்த்தா ஒன்று ரெண்டாக்கணும்னு நினச்சோ இல்லை அடுத்து இன்னொரு பிரான்ச்சை ஓப்பன் பண்ணணும்னு நினச்சோ ஆரம்பித்ததிலிருந்து பார்த்தா எல்லாமே வேறு மாதிரி இருக்கும். அதே நேரத்தில் சில சரிவுகள் பிஸ்னஸ் ரீதியில் சந்திக்கக்கூடிய நிலை மீனராசி என்பவர்களுக்கு உருவாகி இருந்திருக்கும். அதனுடைய தாக்கம் இன்றைக்கி மன உளைச்சல், வரவு செலவு, வட்டிக்கு பணம் வாங்கி வட்டி கட்டுற அளவுக்கு எல்லாமே சிலருக்கு சூழலை உண்டாக்கியிருக்கும். இப்போ இதிலிருந்து மீண்டு வெளியில் வர்றதுக்கு என்ன வழி, அதற்கு தீர்வு கிடைக்குமா அப்படின்னு நினச்சி இருக்கிற உங்களுக்கு இந்த வக்கர நிவர்த்தி பெரிய லெவலில் மாற்றங்கள் பிறக்க போகுது. மீனராசி என்பவர்களுக்கு நான் ஒன்று சொல்கிறது ஒன்றே ஒன்று தான். தயவு செய்து நீங்கள் பிறந்த ஊர் பிறந்த ஊரில் தான் நான் இருக்கிறேன், ஆனால் ரொம்ப நாளாக கஷ்டப்பட்டுக்கிட்டே இருக்கிறேன், என்னன்னே தெரியல, ஒரு வளர்ச்சி இல்லை, முன்னேற்றம் இல்லை அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா இடமாற்றங்களை உருவாக்கிடுங்க. இங்கேருந்து நீங்கள் அஞ்சு கிலோமீட்டர் போ ஐம்பது கிலோமீட்டர் போனாலும் சரி, நூறு கிலோமீட்டர் போனாலும் சரி, இல்லை வெளிநாடே போனாலும் சரி, வெளி டிஸ்ட்ரிக்ட் போனாலும் சரி, மொத்தத்தில் இடமாற்றங்களை சந்திக்கிறது உத்தமம். மிஸ் பண்ண வேண்டாம். அதே நேரத்தில் இந்த ஒரு புறம் ஏழரை சனி நடக்குது, வருமானங்கள் வர்ற மாதிரி இருக்கும். ஆனால் அது வர்றதுக்குள்ளேயே செலவினங்கள் தயாராக இருக்கும். அப்போது செலவு விரயங்கள் இருக்குன்றது நிச்சயம். அப்போது அந்த வருமானத்திற்கு முன்னாடியே தயாராகக்கூடிய இந்த செலவினங்களுக்கு முன்னாடியே நீங்கள் ஒரு நல்ல முடிவு எடுத்து வச்சுக்கோங்க. என்னென்னா சுப செலவுகளாக அதை மாற்றிக்கலாம், சுப விரயங்களாக இருக்கணும். நல்ல விஷயங்களை ஃபோக்கஸ் பண்ணி கமிட்மெண்ட் பண்ணிட்டீங்கன்னா அது டைரெக்டாக அங்கே போயிடும்.
அது வேஸ்ட்டாக வேற எங்கேயும் போகாது. அதற்குண்டான அட்வான்டேஜான சிந்தனைகளில் நீங்கள் இருக்கணும். மேற்கொண்டு வந்து பார்த்தீங்கன்னா பிள்ளைகளுக்கு உண்டான நல்ல விஷயங்கள் இப்போ கைகூடி வரக்கூடிய ஒரு காலமாக இருக்கும். பிள்ளைகள் உங்களுடைய பேச்சை மீறி போகிறவங்க கூட உங்களுடைய கண்ட்ரோலுக்கு கிடைக்கிற அளவுக்கு வழி பிறக்கும். அதில் எந்த மாற்றமும் இல்லை. இதில் குறிப்பாக மீனராசி அன்பர்களுக்கு ஆரோக்கிய ரீதியில் குறிப்பாக ஜவ்வு, நரம்பு, எலும்பு இதை சார்ந்த பிரச்சனைகள் உங்களுக்கு அதிக அளவில் இருக்கும். குறிப்பாக தூங்க முடியாது, தூக்கம் கெடக்கூடிய நிலைமைகள் அதிகமாக உண்டாகும். இடமாற்றங்கள் இங்கே அங்கே அங்கே இங்கேன்ட்டு பசங்க படிக்கிறது கூட இல்லை, அவங்களுக்கு அடிக்கடி லீவ் போடுற மாதிரி இருக்கும். இந்த மாதிரியான நிறைய டிஸ்டர்பன்ஸோடையே ட்ராவல் பண்ணுற மாதிரி இருக்கும். அதனால் இது எல்லாத்துக்கும் சேர்த்து நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா, ஒரு வீடு கட்ட வாய்ப்பு கிடைச்சா கட்ட ஆரம்பிச்சிடுங்க. ஒரு பூமி வாங்குறதுக்கு வாய்ப்பு கிடைச்சா வாங்க ஆரம்பிச்சிடுங்க. எங்கே இங்கே பணமே இல்லை, கடனாளியாக இருக்கிறேன், இதெல்லாம் நான் எப்படி செய்கிறதுன்றது யோசனை உங்களுக்குள்ளே வரும். தயவுசெய்து ஏதாவது நம்மளுடைய சுச்சுவேஷனுக்கு தகுந்தவாறு எதையாவது ஒரு கமிட்மெண்ட் பண்ணிட்டீங்கன்னா உங்கள் மன உளைச்சலெல்லாம் அதில் போயிடும். அப்போ உங்களுக்கு ரிலீஃப் கிடைச்சிடும், மாற்றங்கள் பிறக்கும், மாறுதல்கள் கிடைக்கும், கவலைகள் வேண்டாம். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் பெரிய லெவலில் கிரக அமைப்புகள் உங்களுக்கு பாசிட்டிவான ஒரு சூழல் இருக்குது. அதை பற்றி அடுத்த காணொலியில் நான் இன்னும் தெளிவாக விவரமாக பேசுகிறேன். ஏன்னா அந்த லெவலுக்கு ஒரு ஃபோக்கஸ் இருக்கும் பொழுது இந்த இடத்துல உங்களுக்கு உங்களுடைய முயற்சிகளை பலப்படுத்தணும். ஸ்ட்ராங்கான ரீதியில் இறங்கி இன்னும் அட்வான்டேஜான யோசனைகளோடு செயல்படணும். பனிரெண்டாம் பாவாதிபதி இயல்பு நிலைக்கு வர்றதுனால வெளிநாடு வாய்ப்புகள் கைக்கூடி வரப்போகுது. வெளிநாட்டில் இருக்கிறவங்களுக்கு இது ஒரு அருமையான காலகட்டங்கள். இப்போ மூவ் பண்ணுங்க, ஒரு நல்ல சக்ஸஸ்ஃபுல் உங்களுக்கு கமிட்மெண்ட் ஆக போகுது, நல்ல ரிசல்ட்டை கொடுக்க போகுது. முயற்சியை பலப்படுத்துங்க, நூறு சதவீதம் சக்ஸஸ்ஃபுல் கிடைக்க போகுது. உங்களுடைய வாழ்க்கையில் விரும்பியவர்கள் விலகி போனால் அவர்கள் மீண்டும் இணையக்கூடிய ஒரு காலமாக இது அமையும். அது மட்டுமல்ல, பிரிந்த கணவன் மனைவி ஒன்றிணையக்கூடிய ஒரு காலம். ஒரே வீட்டில் இருந்துக்கிட்டு சண்டை போட்டுக்கிட்டு மற்றவங்களுக்காக உங்களுக்காக நீங்கள் சண்டையே போட்டிருக்க மாட்டீங்க. தேவையில்லாதவங்க செஞ்ச வேலையினால் வந்த சண்டை, ஒரே வீட்டில் இருந்துக்கிட்டு அதிக பாசத்தை மனசுக்குள்ளே வச்சுக்கிட்டு அதை வெளிப்படுத்த வழி இல்லாமல் கோபத்தை மட்டுமே வைராக்கியத்தை மட்டுமே வெளியில் காட்டிக்கிட்டு பேசாமல் இருக்கக்கூடிய கணவன் மனைவி மீண்டும் ஒன்றிணைய போகிறீங்க, சந்தோஷமாக வாழ போகிறீங்க. வளர்ச்சி பாதையில் அடியெடுத்து வச்சு நினச்சதெல்லாம் நடக்கிறதுக்குண்டான கடவுளினுடைய அனுகிரகம் முழுமையாக உங்களுக்கு கிடைக்கக்கூடிய ஒரு காலமாக இது இருக்க போகுது. கவலைகள் வேண்டியதில்லை, சக்ஸஸ்ஃபுல் நூறு சதவீதம் இருக்குது. அதனால் முயற்சிகளை மட்டும் பலப்படுத்துங்க, அதுவே உங்களுக்கு கிடைச்ச ஒரு பாக்கியமாக மாறும். மேலும் நான் சொன்ன பலன்கள் கோச்சார ரீதியில் ஜனன ஜாதகமும் திசா புத்தியும் சர்வாஷ்ட வர்க்க பரல்கள் பொறுத்து பலன்கள் மாறுபடும். அப்போ பரல்கள் மூணுக்கு மேலே நாலு அஞ்சு ஆறு ஏழுல இருந்துட்டு ஜாக்பாட் அடிச்ச மாதிரி இருக்கும். சனி குரு இவங்கெல்லாம் நாலுக்கு கீழே மூணு ரெண்டு ஒன்று பூஜ்ஜியம் ஆயிடுச்சுன்னா டோட்டலாக நெகட்டிவாக வேலை செய்ய ஆரம்பிச்சிடும். அப்போ உங்கள் ஜனன ஜாதகத்தை பார்த்து எந்த ஒரு முடிவு எடுக்கிறதும் ஆகச் சிறந்தது. அப்படி பார்க்கணும்னு நினச்சிங்கன்னா கீழே இருக்கக்கூடிய இந்த காண்டாக்ட் நம்பருக்கு கால் பண்ணி முன்பதிவு செய்து வாட்ஸ்அப் மூலமாக உங்கள் ஜாதகத்தை அனுப்பி தெளிவாக விவரமாக கேட்டு தெரிஞ்சு அதை சார்ந்த முயற்சிகள் முடிவுகள் எடுங்க. அதுவே உங்களுக்கு கிடைச்ச பெரும் பாக்கியமாக மாறும். மேலும் மீனராசி அன்பர்களின் வாழ்க்கை வளமாக அமைந்திட எமது மனமார்ந்த வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். மீண்டும் சந்திக்கலாம்.